நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா? நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்று வாசிக்கிறோம். யோவான் சீஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட பழகி ஏறத்தாழ மூன்றரை வருடங்கள் அவரோடு கூட அந்த ஊழியத்திலே காணப்பட்டு அவருடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் கண்டவர் சாட்சியாக கூறுகிறார். எட்டாம் வசனத்திலே தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று கூறுகிறார். தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்தில் அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது என்று கூறுகிறார். அதை தொடர்ந்து சொல்லும்போது இரண்டு காரியங்களை இந்த பத்தாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். முதலாவது தேவன் மனிதர்களாகிய நம்மீது அன்பு கூர்ந்தார். நாம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய சொந்த குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக அவர் இந்த உலகத்திலே அனுப்பி தந்தார். இரண்டாவதாக, ஒவ்வொரு மனுஷனின் பாவ மன்னிப்புக்காக, ஒவ்வொரு மனுஷனுடைய விடுதலைக்காக, ரட்சிப்புக்காக, சமாதானத்திற்காக அவர் தம்முடைய குமாரனை கிருபாதார பலியாக அனுப்பினார். இந்த உலகத்திற்கு அனுப்பினது மாத்திரமல்ல, அவரை பாவத்தின் நிவாரணத்திற்காக, பாவத்தின் பிராயசித்த பலியாக குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் அனுப்பினார். குமாரனாகிய கிறிஸ்துவிலே பாவமில்லை, களங்கமில்லை. அவர் குற்றம் சாட்டப்படாதவராக இருந்தார். பாவம் செய்யாத அவர் பாவம் செய்த மனிதர்களாகிய நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்ததினாலே அன்பு வெளிப்பட்டிருக்கிறது. நீங்களும் இந்த அன்பை அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில், அவருடைய பலிமரணத்தில், அவருடைய உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிற யாவரும் இந்த அன்பை ருசி பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். இந்த அன்பின் மூலமாக பாவ மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். நித்திய ஜீவன் அவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பாவத்தின் தண்டனையாகிய நரக தண்டனையிலிருந்து விடுதலை அவர்களுக்கு கிடைக்கிறது. இந்த பாக்கியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன்.